Periyazhvar Thirumozhi முதல் பத்து ஐந்தாம் பதிகம் முதல் பாசுரம். உய்ய உலகு படைத்துண்ட மணிவயிறா ஊழிதோர் ஊழி பலாழி நிலையதன் மேல் பைய உயோகு துயில் கொண்ட பரம்பரனே பங்கய நீள்நயனத் தஞ்சனமேனியனே செய்யவள் நின்னகலம் சேமமெனக் கருதி செல்வு பொலிமகரக் காது திகழ்ந்திலகா ஐயவெனக்கொருகால் ஆடுக செங்கீரை ஆயர்கள் போரேரே ஆடுக வாடுகவே. இளமைப் பருவத்து விளையாடல்களில் செங்கீரை ஆடுவது என்பதான ஒரு விளையாட்டு. அதாவது அந்த குழந்தை தனது இரண்டு கைகளையும் முழந்தாள்களையும் தரையில் ஊன்றி தலையை நிமிர்த்தி கொண்டு ஆடுதலான ஒரு விளையாட்டு. இவ்விளையாட்டை காண வேண்டும் என்று விரும்பிய யசோதை கண்ணனை பார்த்து, எனக்காக நீ ஒரு முறை செங்கீரை ஆட வேணும் என்று பிரார்த்தித்து அதனை அனுபவித்தாள் முன்பொரு காலத்தில். பெரியாழ்வாரும் யசோதை அனுபவித்தாற் போலவே தாமும் அனுபவித்து பேசி மகிழ்கிறார் இப்பதிகத்தில். பாசுர விளக்கம். ஆத்மாக்கள் உஜ்ஜீவிக்கப்பட வேண்டும், அதாவது காப்பாற்றப்பட வேண்டும், உய்விக்க வேண்டும் என்பதற்காக லோகங்களை படைத்து பின்பு பிரளய காலத்தில் அந்த லோகங்களை தன்னுடைய வயிற்றுக்குள்ளே வைத்து ரட்சித்த அழகிய வயிற்றை உடையவனே, பல பல யுகங்கள் தோறும் ஆழிநிலையின் மேல் படுத்துக்கொண்டு யோகநித்திரை செய்தருளின பரமாத்மாவானவனே, தாமரை மலர் போன்று நீண்ட திருக்கண்களையும் மை போன்ற திருமேனியையும் உடைய சர்வேஸ்வரனே, உன்னுடைய திருமார்பில் எழுந்தருளி இருக்கக்கூடிய பிராட்டி அவளுக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்க வேண்டும் என்று அவளை ரட்சிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை உடையவனாய் காதுகளில் திருமகரக் குழைகளோடு கூடி நீ எனக்காக ஒரு முறை செங்கீரை ஆடி அருள வேணும் என்று கண்ணனை பிரார்த்திக்கிறாள் யசோதை இப்பாசுரத்தில்.